கண்ணித்திற்குரியவரில்லை பொதுவாகவே உறவை பேணுவதில் இஸ்லாம் அதிகமாக மிக முக்கியத்துவம் இந்த விஷயத்தில் கொடுத்திருக்கிறது எந்த விஷயத்தில் உறவை பேணுவதில் இஸ்லாம் அதிகமாக முக்கியத்துவத்தை கொடுத்திருக்கிறது அதற்கு நிறைய நிறைய சிறப்புகளும் இருக்கின்றது சாதாரண ஒரு உறவை பேணுவதில் நிறைய பலன்களும் நிறைய நன்மைகளும் இருக்கின்றது உதாரணத்திற்கு பார்த்தோம் என்று சொன்னால் உறவை பேணுவதில் என்று சொன்னால் உறவினர்கள் சொந்த பந்தங்கள் இவர்கள் மட்டும் இல்லாமல் பிரயாணத்தின் பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த ஒரு உறவையும் பேணுவதற்கு இஸ்லாம் அதிகமாக நமக்கு சொல்லி காட்டுகிறது அப்ப ஒவ்வொரு உரிமையையும் அதனுடைய கடமைகளையும் சரியாக செய்தால் அதற்கான நன்மைகள் அல்லாஹ் பல மடங்காக நாங்கள் பார்க்கின்றோம் நிறைய கூறும்பொழுது எப்படி சொல்லுகின்றார் உங்களுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பிரயாணத்தில் பிரயாணம் செய்யக்கூடிய அவரோடும் நீங்கள் என்ன எப்படி நடந்து கொள்ள வேண்டும் நல்ல முறையில் நடந்து கொள்ள வேண்டும்

நிறைய நன்மைகளை செய்து கொண்டு நிறைய நாட்கள் இந்த உலகத்தில் கழிக்க வேண்டும் என்ற ஆசையோடு தான் இருப்போம் ஏன் பிள்ளைகளோடு மனைவிகளோடு நிறைய நன்மைகளை சம்பாதித்துக் கொண்டு அதற்கப்புறம் மரணிப்போம் என்றுதான் நம்மளுடைய நீயத்தாக இருக்கும் இருக்கும் வரை நம்மளுடைய வீட்டில் நம்மளுடைய வாழ்வாதாரத்தில் பறக்கத்து இருக்க வேண்டும் என்றுதான் நம்மளுடைய நோக்கமாக நம்மளுடைய எண்ணமாக இருக்கும் ஆனால் இது இறந்தையும் அல்லாஹ் ஒரே ஒரு அமலின் மூலமாக குறிப்பிட்டார் அந்த அமல் என்ன உறவை பேணி வாழ்வது சரி உறவை பேணி வாழ் என்ன அவருக்கு போய் சலாம் கூறிட்டு வந்துடலாம் சலாம்முக்கு பதில் சொல்லிடலாம் யார்கிட்ட பேசுறதையோ உறவினர்கள்ல அவருக்கு வீட்டுக்கு போயிட்டு சும்மா ஒரு பேச்சுக்கு போயிட்டு வந்துட்டோம் இப்படின்னு போனா இப்படின்னு பேசினா உறவு பேணி வாழ்வதா கடையா அல்லாஹ் அதையும் சொன்னார்கள் லைசல் வாசிகு முகாசி பதிலை குடுப்ப குடுப்பவர் உறவை பேணி வாழ்பவன் கிடையாது உள்ளதி உறவை பேணி வாழ் பேணி வாழ்பவன் யார் என்று சொன்னால் துன்பித்திருக்கக்கூடிய உறவை அதிகமாக வலுவாக ஸ்ட்ராங்காக பிடித்து அந்த உறவை பேணி வாழ்வில்ல உறவை பேணி வாழக்கூடியவர் முன்னாடி எப்படி அந்த முகத்மத் இருந்ததோ எப்படி அந்த நேசம் அந்த பாசி இருந்ததோ எப்படி அவர்களுக்கான ஒரு தனி மரியாதை நம்மளுடைய உள்ளத்தில் இருந்ததோ அதே அளவு மரியாதை அதே அளவு கண்ணியம் உள்ளத்தில் மறுபடியும் வர வேண்டும் அதற்கு அவர்கள் அந்த நம்மளுடைய உறவினர்கள் எவ்வளவு நம்மை இனிமப்படுத்தினாலும் சரி நம்மை எவ்வளவுதான் கஷ்டப்படுத்தினாலும் சரி நம்மை எவ்வளவுதான் துண்டித்து வாழ வேண்டும் என்று அவர்கள் ஆசைப்பட்டாலும் சரி நாங்கள் அந்த ஆசையை வைக்க கூடாது சோதரர்கள் உங்களுடைய ஆசையினர்களும் நீங்கள் எவ்வளவுதான் துண்டித்து வாழ்ந்தாலும் நாங்கள் ஒட்டிதான் வாழ்வோம் நாங்கள் உறவை தேடிதான் வாழ்வோம் அல்லாஹி தூதர் இது சம்பளமாத நிறைய ஹரிசுகளை சொல்லும்பொழுது ஒரு சஹாஜ் யா சூறல்லா அல்லாஹின் தூதரே என்னுடைய உறவினர்கள் இருக்காங்க அந்த உறவினர்கள் என்னை எப்படி நடக்கிறாங்க அப்படின்னு சொன்னா என்னை வெறுக்கிற மாதிரி என்னை அவங்க தண்ணி தூள்படுத்துற மாதிரி என்னை அவங்க கூட்டத்துல சேர்க்காத மாதிரி ஒரு வித்தியாசமான ஒரு நடத்தை என்னிடம் அவர்கள் நடக்கிறார்கள் நான் எவ்வளவுதான் அவர்களோடு நல்ல முறையில வாழ ஆசைப்பட்டாலும் அவர்கள் என்ன என்னிடம் கெட்டவனாக தான் இருக்க ஆசைப்படுகிறார்கள் சாதாரணமாக சொல்ல போனால் நான் ஒட்டி வாழ ஆசைப்பட்டால் அவங்க வெட்டி வாழும் ஆசைப்படுறாங்க நான் அவங்களோடு ஒட்டி வாழும் ஆசைப்படுறேன் கூட இருக்கும் ஆசைப்படுறேன் ஆனா அவர்களை என்னை துண்டித்து வெட்டி வாழணும் ஆசைப்படுறான் அப்படிப்பட்ட உறவினர்கள் நன்மை நிறுப்பார்கள் அல்லாஹ் அவர்களுக்கு மீதுவதை கொடுக்கட்டும் அவர்களுக்கு இறக்கத்தை காட்டுக்குது இவர் சொன்னார்கள் நீங்கள் துறுமையாக இருங்கள் எவ்வளவுதான் அவர்கள் உங்களுக்கு கஷ்டத்தை கொடுத்தாலும் உறவை ஒருபோதும் துண்டிக்காதீர்கள் உறவை ஒருபோதும் துண்டிக்காதீர்கள் மறக்குமார்களுடைய உதவி உங்களோடு இருக்கும் அல்லாஹ் உங்களுக்கு உதவி செய்து கொண்டிருப்பார் இதை விட பெரிய ஒரு ஒரு பெரிய ஒரு நன்மை எவ்வளவு பெரிய பலன் வேற என்னவாக இருக்கும் சொல்லுற கோக்க இந்த உறவை இதுக்கப்புறம் நாங்கள் துண்டித்து வாழ்ந்தால் அதுக்கப்புறம் வரக்கூடிய எவ்வளவு பெரிய ஆபத்துகள் எவ்வளவு பெரிய எச்சரிக்கைகள் எச்சரிக்கைகள் கூட சொல்லப்பட்டிருக்கு தெரியுமாவுமா ஆமராவுமா யார் அல்லாஹுடைய பேச்சை கேட்டு வாழாமல் உறவை தொக்கத்தாமும் உறவை துண்டித்து வாடுகிறார்களோ எல்லாம் சொல்லுகின்றான் உலாக்கா அல்லாஹுடைய சாபத்துக்குள்ள அவர்கள் ஒரு சாபத்துக்குரியவர்கள் அவர்கள் அல்லாவுடைய சாபத்தை பெறக்கூடியவர்கள் யார் உறவை துண்டித்து வாடக்கூடியவர்கள் மன ரீதியாக கஷ்டம் இருக்கலாம் மன ரீதியாக அவர்களிடம் ஏதோ ஒரு பெரிய வகையில் நமக்கு ஒரு ஆபத்து வந்திருக்கலாம் ஆனால் அவரை துன்பித்து வாழ வேண்டும் என்ற நம்பிக்கை ஒருபோதும் இருக்கக்கூடாது அவர்களோடு நன்மையான முறையில் எவ்வளவு முறையுமோ அவ்வளவு முயற்சி செய்ய வேண்டும் என்றால் நம்மளுடைய உள்ளம் அவர்களோடு சேர்ந்து வாழ முடியவில்லை அப்படின்னு அந்த எண்ணமே ஒரு முஸ்லீம்கு வரக்கூடாது ஒரு முஸ்லீமுடைய எண்ணம் நான் அவருக்காக செய்யலை அல்லாஹுக்காக செய்யணும் அப்படிதான் எண்ணம் இருக்கணும் அந்த அந்த எண்ணம் வந்து விட்டால் போதும் சோதரிகளை பெரியவர்களே மறுபடி அந்த ஒரு கெட்ட எண்ணம் ஷைத்தான் உள்ளத்துல போட மாட்டார் அவர்களோடு சேர்ந்து வாழ்வதே அவருடைய திருப்திக்காக அந்த நீயத்துல ஆழமாக பதில் எந்த கெட்ட குணமும் செய்தால் இன்னொரு உள்ளத்தில் போட மாட்டார் அந்த தூதர் இன்னொரு அடி சொல்லும் பொழுது சொல்லுகிறார்கள் இந்த உறவை பேணி வாழக்கூடிய உறவு இருக்குது இல்லையா இதுல தொங்கிட்டு இருக்குது அரசியல இந்த உறவு தொங்கிட்டு இருக்குது அந்த ஆட்சி சொல்லுது அந்த ஆட்சி கீழ் இருக்கக்கூடிய அந்த உறவு சொல்லுது மண் வசலி அபோ யாரு என்னை ஒட்டி வாழுறாங்களோ என்னை பேணி வாழுறாங்களோ அதெல்லாம் அவர்களோடு ஒட்டி இருப்பான் அவர்கள் எல்லாம் பேணி இருப்பார் அவர்களோடு வாழ்கிறார்களோ அல்லாஹரை துண்டித்து விடுவார் அல்லாஹ் அவர்களும் அல்லாஹுக்கும் அவருக்கும் எந்த விதமான சம்பந்தமும் இருக்காது அல்லாஹர்களை துண்டித்து விடுவார் என்ற திருவான வார்த்தையை நாங்கள் ஹரிசெய் பார்க்கலாம் புசிச்சுட்டு பாருங்கள் சின்ன பிரச்சனை பேச்சு கேட்கல என்னுடைய பேச்சை கேட்காம வீட்டு விட்டு போயிட்டா அல்லது நாங்க சொன்ன இடத்துக்கு போகாத இடத்துக்கு போயிட்டா அது மாதிரி பல விஷயங்கள் நமக்கு மன கஷ்டம் கொடுத்திருக்கும் ஆனால் அதன் காரணமாக உறவை துண்டித்து வாழலாமா அதற்காக தான் இந்த உலகத்தில் நாங்கள் வந்திருக்கிறோமா இல்லை சோதர்களே பெரிய உறவை பேருந்து வாழ்வதில் தான் நிறைய நன்மைகள் இருக்கிறது உறவை துண்டித்து வாழ்வதில் நமக்கு நிறைய ஆபத்துகள் தான் இருக்கிறது இது உலக ஆபத்தாக இருந்தாலும் அடுத்த ஆடி கேளுங்க

அவ்வளவு எல்லாரிடம் ஒட்டில்லாம் தனியா வாழும் ஆசைப்படுவார் எந்த சொந்த வேண்டமும் வேணாமல் இருக்க வேண்டும் அப்படின்னு ஆசைப்பட்டு வாங்கக்கூடியவர்கள் ஒருபோதும் சொரகத்தில் செல்ல மாட்டார்கள் ஜன்னகத்தில் செல்லக்கூடா செல்ல முடியாதவர்கள் மூன்று நபர்கள் அல்லாமும் தர் இந்த வரிசையில சொல்லுவார்கள் முகமே ஹமர் தொடர்ச்சியாக மதுபொழுதையில் இருக்கக்கூடியவன் இரண்டாவது உறவை துண்டித்து வாழ்பவன் இந்த உறவை துண்டித்து வாழ்பவன் சொருகத்தில் செல்ல மாட்டான் என்று விதமாக ஹதீசுகள் நாங்கள் கேள்விப்படுகின்றோம் ஹதீசனை நாங்கள் பார்க்கின்றோம் சௌதரிகளை பெரியவர்களே மவுத் எப்போவினாலும் வரலாம் அந்த மௌத்துக்கு பிறகு இந்த உறவினர்களை துண்டித்து வாழ்வதற்காக நாங்கள் சுருகத்தில் செல்லவில்லை என்று சொன்னால் அது யாருக்கு நஷ்டம் எனக்கா அல்லது என்னுடைய உறவினருக்கா எனக்குதான் நஷ்டம் சோதரிகளே பெரியவர்களே தாய்மார்களே பெண்களும் சரி பெரியவர்களும் சரி உறவை பேணுவாடுவதில் மிகவும் கவனக்குறைவாக இருக்கிறார்கள் சின்ன சின்ன பிரச்சனை சின்ன சின்ன பிரச்சனை நம்ம பேச மாட்டோம் செல்லாம் சொல்ல மாட்டோம் ஒரே கலையாணத்துல ஒரே நிகழ்ச்சியில ஒரே ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில் ஒன்று சேர்ந்திருந்தாலும் முகத்தை பார்க்காமல் அப்படி அவர் இல்லாத போல் அப்படி நாங்கள் கடந்து செல்லுகிறோம் இது ஒரு முஸ்லிமுடைய நடத்தையாக இருக்க வேண்டுமா இது ஒரு முஸ்லிமுடைய அடையாளமாக இருக்க இருக்கலாமா சகோதரிகளே பெரியவர்களே இதுவரை நான் சொன்னதெல்லாம் சாதாரண உறவு என்னுடைய தலைப்பே குடும்ப உறவு சாதாரண உறவுக்கு இவ்வளவு பிரச்சனை இவ்வளவு ஆபத்துகள் இவ்வளவு எச்சரிக்கைகள் இவ்வளவு பலன்கள் நன்மைகள் என்று எல்லாம் பார்த்தோம் ஆனால் ஒரு குடும்ப உறவிலே பிரச்சனை பண்ணி துண்டித்து வாழ்ந்தால் யோசித்து பாருங்கள் அந்த மனிதனுடைய பாவம் எவ்வளவு இருக்கும் அந்த மனிதன் எல்லாம் எவ்வளவு இருப்பான் நல்லா அடிக்கடி சொல்லுகின்றானே ஒவ்வில் வாளிதை நீ என்னா தன்னுடைய பெற்றோர்களிடம் நல்ல முறை நடந்து கொள்ளுங்கள் தன்னுடைய பெற்றோர்களிடம் நல்ல முறை நடந்து கொள்ளுங்கள் அளவில் இருந்து வார்த்தை எஹான் என்று சொன்னால் அதிகமாக நடத்தை அந்த பெற்றோர்களும் நடந்து கொள்ளுங்கள் இன்னொரு இடத்தில் ஒவில் வாளிதே நீ அதிகமாக நற்பண்பு காட்டக்கூடியவர்கள் யாரு யாரு இருக்கிறாங்க என்னுடைய தொற்றோர்கள் தான் அதனால தான் அல்லா வீட்டு சொல்ல அரசு சொன்னார்கள் அல்லாஹுடைய திருப்தி விரிவாகி பெயர்கள் வாழ்க்கை திருப்தியில் தான் அல்லாஹு திருப்தி இருக்கிறது அல்லாஹுடைய கோபம் எதுல இருக்கும் தெரியுமா என்னுடைய பெற்றோர்கள் மீது கோபம் அடைந்துவிட்டால் கோபம் மீது இருக்கும் அந்த நேரத்தில் நான் அச்சை செய்திருந்தாலும் சரி ஐவே குழுவை வைத்து இருந்தாலும் சரி லட்ச ரூபாய் சலக்கா செய்திருந்தாலும் சரி இரண்டு மூன்று பன்னி வாசலை கட்டியிருந்தாலும் சரி வீட்டில வந்து தன்னுடைய பெற்றோர்களை அவமதிக்கக்கூடிய பிள்ளைகள் ஒருபோதும் அல்லாஹிய திருப்தியை அடைய மாட்டார்கள் இது நான் சொல்லவில்லை அல்லாஹியின் கூட சொல்லலாம் சொல்லக்கூடியவா வார்த்தை அதனால்தான் அல்லாஹ் உங்களுடைய பெரும் பாவங்களுடைய லிஸ்டில் எடுக்கும் பொழுது முதல் விஷயம் ஷிர்க் அல்லாஹ்வுக்கு இணை வைப்பதா இந்த உலகத்தில் மிகப்பெரிய பாவம் பெற்றோர்களை அவமதிக்கக்கூடிய பிள்ளைகள் அந்த காரியம் மிகப்பெரிய பாவத்தில் ஒன்றாக இருக்கின்றது இன்னொரு ஹதீஸில் அல்லாஹ் தாய்க்காக சிறப்பிச்சு சொன்னாங்க அல்லாஹ் மூன்று விஷயங்களை தடை செய்கின்றார் பேச்சை கேட்காமல் அவமதிக்கக்கூடிய பிள்ளைகளை அந்த பேச்சை அந்த நடத்தையை அந்த ஒழுக்கத்தை தடை செய்கின்றார் ஹராமாக்குகின்றார் யோசித்து பாருங்கள் பிள்ளைகள் இன்னைக்கு எவ்வளவு நன்மையான காரியங்கள் செய்திருந்தாலும் பெற்றோர்களாக இருக்கக்கூடிய அவர்கள் பிள்ளை மீது அந்த திருப்தி இல்லை என்று சொன்னால் அந்த நிலைமை இந்த உலகத்திலும் சரி நாளை மறுமையிலும் சரி அவர்களுக்கு கை சேதம்தான் சொல்வீர்கள் பெரியவர்களே இந்த உலகத்தில் எவ்வளவுதான் நல்ல படித்திருந்தாலும் சரி ஆனால் பெற்றோர்கள் நல்ல முறையில் நடந்து கொள்ளவில்லை என்று சொன்னால் எவ்வளவுதான் படிப்பு படித்தாலும் அது வேஸ்ட் தான் இன்னைக்கு நாங்கள் பார்க்கின்றோம் நல்லா காப்பாற்றுகின்றோம் கணவன் மனைவி இருக்கக்கூடிய உறவாக இருந்தாலும் சரி பெற்றோர்கள் பிள்ளைகள் இருக்கக்கூடிய உறவாக இருந்தாலும் சரி புதுமைகள் பெற்றோர்களுக்கு செய்யக்கூடிய சில கடமைகளாக இருந்தாலும் சரி அல்லது குடும்பமாக சேர்ந்து இருக்கக்கூடிய சில உறவை அந்த உரிமைகள் இருந்தாலும் சரி எல்லா விஷயத்திலும் நாங்கள் கவனக்குறைவாக தான் இருக்கின்றோம் கணவன் மனைவியை பார்ப்பதில்லை நீண்ட காலமாக பேசுவதில்லை தனியாக உட்கார்ந்து அவர்களிடம் அவர்களும் சந்தோஷமாக பேசக்கூடிய காலமே எவ்வளவு நாட்கள் ஆகிவிட்டது என்று பல பெண்கள் கணவன்மார்கள் எவ்வளவுதான் நான் என்னுடைய மனைவிக்கு ஆசைப்பட்டதெல்லாம் கொடுத்தாலும் எனக்கு நன்றி செலுத்தால் ஒரு மனைவியாக தான் இப்போது வரை இருந்து கொண்டிருக்கிறார் என்று சொல்லி கணவன்மார்களுடைய புலம்பர் பிள்ளைகள் என்னுடைய அத்தா என்னுடைய பெற்றோர்கள் என்னுடைய தண்ணியின் மீதான் அதிகமாக அக்கறையும் பாசையும் கொண்டிருக்கிறார்கள் என் மீது அவருக்கு அக்கறையே இல்லை ஏன்னா இப்ப பாருங்க என்னை பத்தி எதுவுமே கேட்க மாட்டாங்க என் அண்ணனை பத்தி கேட்பாங்க சாப்பிட்டியா இங்க போன அப்படின்னு பிள்ளைகள் சிறிய சிறிய பிள்ளைகள் பெற்றோர்களை பற்றி சொல்ல சொல்லக்கூடியவராக இருக்கிறார்கள் பெற்றோர்கள் தான் எவ்வளவுதான் அவருக்கு பள்ளி உட்கார்ந்து துவா செய்தாலும் அவருக்காக முயற்சி எடுத்தாலும் என்னை அவமதிக்கக்கூடிய பிள்ளையாக தான் இருக்கின்றானே அப்படின்னு புலம்பக்கூடிய பெற்றோர்களும் இருக்கிறார்கள் இதுக்கெல்லாம் காரணம் என்ன சகோதரர்களே பெரியவர்களே நாங்கள் குடும்ப உறவை சரியாக பேணவில்லை இதுதான் காரணம் ஒரு தாய் சரியாக இருந்தால் அந்த வீடு சரியாக இருக்கும் அந்த தாயினுடைய கையில் தான் இருக்கிறது அந்த வீட்டை சுரகமாக்குவதா அல்லது நரகமாக்குவதா அந்த தாயுடைய வளர்ப்பில் தான் இருக்கிறது அந்த வரக்கூடிய வளரக்கூடிய அந்த பிள்ளை மிகப்பெரிய மாவீரனாக மார்க்க அறிஞராக ஆகுவானா அல்லது டிக்டாக்ல டான்ஸ் ஆடக்கூடிய அல்லது ஒரு தவறான பாவத்தை செய்யக்கூடிய உலகத்துக்காக வாழக்கூடிய ஒரு இஸ்லாத்துக்கும் அவனுக்கும் சம்பந்தமில்லாமல் இருக்கக்கூடிய ஒரு வாழ்வனாக ஆகுவானா என்று அந்த தாயுடைய கையில் தான் இருக்கின்றது பால் பால்விட்டக்கூடிய எத்துணை தாய்மார்கள் தன்னுடைய பொருளைக்கு பால் பொழுது என்ற வார்த்தை சொல்லிவிட்டு அல்லது தூங்கும் பொழுது இரவு நேரத்தில் சுரத்தில் பாட்டியாக வாய்ப்பில் குறிச்சு ஒரு ஆணி ஓதிவிட்டு அவர்களுக்கு நாங்கள் தூங்கி வைத்திருக்கோம் சொல்லுங்க பார்ப்போம் எடுத்த உடனே சாப்பாட்டையும் பாட்டு போடுங்க அவங்க ரைம்ஸ் போடுங்க வீடியோ காட்டுங்க மியூசிக் போடுங்க அப்பதான் சாப்பிடுவாங்க இப்படி இருந்திருந்தா இப்படி இருந்தா எப்படி நம்மளுடைய பிள்ளைகள் நம்மை மதிப்பார்கள் எப்படி அந்த உறவு அந்த அந்த குடும்பத்தை காப்பாற்றுவார்கள் சோதரர்களே பெரியவர்களே குடும்பத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பேர்களுடைய உரிமைதான் ஒவ்வொருவரும் தன்னுடைய உரிமைகளை கடமைகளை சரியாக நிறைவேற்றினால் அல்லாஹ் இந்த குடும்பத்தில் வழக்கத்தை கொடுப்பார் குடும்ப சோழன் அன்று ஐயத்திகி ஒவ்வொரு நபரும் தன்னுடைய பொறுப்புகள் மீது விசாரிக்கப்படுவார்கள் ஒவ்வொரு ஆகும் தன்னுடைய குடும்பத்து விஷயத்தில் அல்லாஹிருந்தாலே மறுமையை விசாரிக்கப்படுவார் பல பேருக்கு திருமணம் ஆகாத நேரத்தில் உனக்கு குழந்தையும் பிள்ளைகளும் மனைவிகளும் வீடு வசதி எல்லாம் கொடுத்த என்ன செஞ்ச உலகத்துக்காக வாழ்ந்த எனக்காக எப்ப வாழ்ந்த நல்லா கேட்பான மாட்டான் உன்னுடைய பிள்ளைக்கு என்னென்ன கற்றுக் கொடுத்த இந்த குரான் எப்ப கற்றுக் கொடுத்த தாய்மார்கள் பிள்ளையோடு இருக்கக்கூடியவர்கள் ஆனா இஸ்லாத்தை பத்தி ரசுல்லா பற்றி சீராவை பத்தி சஹாபாக்களை பற்றி என்ன சொல்லி கொடுத்தீங்க இது நாளைக்கு மருந்து நல்லா கேட்பான மாட்டானா அப்ப நம்மளுடைய குடும்ப உறவை நாங்கள் எப்படி பாதுகாக்கின்ற பெரியவர்களே நம்மை பார்த்துதான் பிள்ளைகள் வளருவார்கள் நம்முடைய அத்தமாவ நாங்க நம்மளுடைய பெற்றோர்களை நாம நல்ல முறையில பார்த்து கவனிச்சா நம்மளுடைய பிள்ளையை பார்ப்பாங்க அப்ப இனி அத்தா எப்படி இனி அத்த அவங்க அத்தா என்ன தாத்தா எப்படி பாக்குறாங்க அவர் மரணிச்சாலும் வாரதோறும் ஒரு ராணிக்கு போய் கபகளை போய் துளா செய்யறாரு அப்படின்னு ஒரு எண்ணம் மருந்துல உயிரோடு இருந்தாலும் அந்த பிள்ளைக்கு ஒரு தருவியா கிடைக்கும் நீர் இல்லை என்று சொன்னாலும் அந்த பிள்ளைக்கு ஒரு தருவியா கிடைக்கும் இங்க இருக்கக்கூடிய துள்ளை பெற்றோர்களுடைய பெற்றோர்கள் மறந்து இருப்பார்கள் என்னைக்காவது வாரோடு பத்து நாள் கூட தான் தாய் தந்தருடைய கவருல போய் என்னுடைய திருவையோடு சேர்த்து வாசித்திருக்குமா இதான் என்னுடைய வாப்பா இதான் என்னுடைய தாய் உன்னுடைய தாத்தா அவருடைய கவரு என்ன பெற்று வளர்த்த என்னுடைய பெற்றோர் அவருக்காக நான் துவாசியில் வந்திருக்கிறேன் இந்த மாதிரி நான் மூத்த ஆனாலும் எனக்காக நான் துவாசியில் இந்த மாதிரி ஒரு வாசகம் எப்பயாவது நம்மளோட பிள்ளையை பார்த்து சொல்லியிருக்கோம் சொல்லுறது ஸ்கூல்ல பார்த்து பேசுறோம் உலகத்தை பத்தி பேசுறோம் ஆனா கவரை பத்தி எப்பயுமே நம்ம குடும்பத்தில் பேசுறதுக்கு நேரம் இல்லை என்னுடைய பெற்றோர்களை நாங்கள் அவமதிக்காமல் இருப்பதன் காரணமாக தான் நம்மளுடைய பிள்ளை நம்ம அவமதிக்கிறார்கள் நம்ம சிறு சிறு பேசுவோம் என்ன இப்ப பார்த்தா இதே கேட்டுக்கிட்டு இருக்கீங்க அதான் ஒருத்தட சொல்லிட்டே அப்படின்னு கத்தி பேசுவோம் இதை நோட் பண்ணுவான் சின்ன பிள்ளை நம்மளுடைய பிள்ளைகள் பெருசான பின்னது இதே வார்த்தைதான் எத்தனை தடவை உனக்கு சொல்ற அப்படின்னு அதே வார்த்தை நம்மள திட்டுவார் அது அந்த நேரத்தில் நாங்கள் சரியான ஒழுக்கத்தை அந்த உறவை பேணி வாழ்ந்து அவர்களுக்கு கற்றுக் கொடுத்திருந்தால் தன்னுடைய பேச்சு சத்தம் பெற்றோருடைய பேச்சு விட அதிகமாக இருக்கக்கூடாது உள்ளத்தில் ஆழமாக பதிந்திருக்கு குடும்ப உறவை பேலக்கூடியவர் அல்லா ஓக்குவர் இன்னும் நிறைய சம்பவங்கள் சொல்லிக் கொண்டிருக்கலாம் நிறைய பிள்ளைகள் இன்று தன்னுடைய பெற்றோர்களை கெட்ட வார்த்தை பேசக்கூடியவர்கள் நடத்தை நடக்கூடியவர்கள் அவர்களை அடிக்கிற அளவுக்கு எல்லாம் சொல்லக்கூடியவர்கள் வாலிபர்கள் இளைஞர்கள் இருக்கின்றார்கள் பாதுகாக்க வேண்டும் அல்லாஹின் தூதர் இதைதான் சொன்னார்கள் இது விட்டால் மறுமையினால் நெருங்கி என்று அர்த்தம் அல்லாஹ் இந்த காரியத்தை நாங்கள் பார்க்கின்றோம் என்ற வார்த்தை கூட சொல்லாதே என்னுடைய பெற்றோர்கள் என்று சொல்லிருக்கிறார் ஆனால் நாங்கள் அந்த சத்தத்தை உயர்த்தி விட்டு நாங்கள் தான் அதிகாரத்தில் இருக்கின்ற மாதிரி நம்மளுடைய பெற்றோர்களே நாங்கள் தான் ஒரு அடிமையாக வைத்திருப்பது போல் நாங்கள் தன்னுடைய பெற்றோர்களிடம் பேசுகின்றோம் எண்ணிக்காவது மரியாதையுடன் பணிவுடன் அவருக்கு என்ன சாப்பாடு எங்க சுத்த கொண்டுட்டு போகணும் என்ன பிடிக்கும் அவர் ஓர் சேர்ந்து உட்கார்ந்து பேசிருக்கோம் அசோதிகளை இதை நாம் நம்மளுடைய பிள்ளைகளோடு நம்மளுடைய பெற்றோர்களுக்கு சேவை செய்திருந்திருந்தால் கண்டிப்பா நாம் வயதான பிறகு முடிவுகளான பிறகு ஒரு வயசான பிறகு உங்களுடைய பிள்ளை பாப்பா நீங்க உங்க அக்காவை எப்படி பார்த்துக்கிட்டீங்களோ அதை வித பல மடங்கு நான் உங்களை பார்த்துப்பேன் அப்படின்னு அந்த வார்த்தை உன்னுடைய வாய்வந்து வரும் சகோதரிகள் பெரியவர்களே அப்ப அதற்காக நாங்கள் இப்போருடனே நம்மளுடைய பிள்ளைகளை தயார் செய்ய வேண்டும் சகோதரிகளே உன்னுடைய பெற்றோர்களை நாங்கள் அவமதிக்காமல் இருந்திருந்தால் அவரிடம் கேளுங்கள் பிள்ளையாக இருக்கக்கூடிய ஒவ்வொருக்கும் எனக்கும் உங்களுக்கும் எல்லோருக்கும் இந்த உபதேசம் தன்னுடைய பெற்றோர்களிடம் தன்னுடைய தாய் போய் மன்னிப்பு கேட்டு அவர்களோடு நல்ல முறையில் இருப்பதற்கு வாழ்நாள் முழுவதும் மரணம் வரை முயற்சி எடுங்கள் அல்ல அதன் காரணமாக நம்முடைய வாழ்க்கையில் வரக்கத்தை கொடுப்பார் அப்படி நாங்கள் ஏதாவது தவறு செய்து நம்முடைய பெற்றோர்கள் மீது கோபத்துடன் இருந்து மரணித்து விட்டால் அல்லாஹு அல்லாஹ் தான் பாதுகாக்க வேண்டும் அவர்களுடைய திருப்தி இல்லாமல் கோபத்தோடு இருக்கக்கூடிய இருக்கக்கூடிய அந்த சந்தர்ப்பம் அப்படியே இருந்திருந்தால் அல்லாஹுடைய கோபமும் நம்மோடு அந்த மறுமையில் இருக்கும் அல்லாஹ் தான் நம்மை காப்பாற்ற வேண்டும் உங்களுக்கு தெரிந்திருக்கும் இரண்டு காரியங்களுக்கு அல்லாஹ் இந்த உலகத்துல உடனடியாக தண்டனை கொடுப்பான் முதலாவது அநியாயம் செய்யக்கூடியவர்கள் முதலாவது அநியாயம் செய்யக்கூடியவர்களுக்கு இந்த உலகத்தில் தண்டனை கொடுப்பான் நாளை மறுமையிலும் கொடுப்பார் இந்த இரண்டு காரியங்களில் மட்டும்தான் இந்த உலகத்திலும் தண்டனை மறுமையிலும் தண்டனை இதை விட்டுட்டு பல பாவங்கள் இருந்தாலும் அதற்கு இந்த உலகத்தில் அல்ல நாட்டினால் கொடுப்பான் ஆனால் மறுமையில கண்டிப்பாக கொடுப்பார் அதெல்லாம் அவருடைய நாட்டம் ஆனால் இந்த இரண்டு பாவங்கள் எது முதலாவது அநியாயம் செய்யப்படுபவர்கள் இரண்டாவது உறவை துன்பித்து வாருத்து பாருங்கள் ஒரே நபராக இருந்தால் அவர்களும் நாங்கள் அநியாயம் செய்திருந்தால் அவர்களை அவமதிச்சிருந்தால் அந்த உறவை நாங்கள் துன்பித்து வாழ்ந்திருந்தால் என்ன பாவம் என்ன எவ்வளவு பெரிய பாவம் இப்ப சகோதரிகளைத் தெரியவர்களே இந்த விஷயத்தில் நாங்கள் கவனமாக இருக்க வேண்டும் மைகளாக இருக்கக்கூடிய நாம் உங்களுடைய பெற்றோர்களிடம் அவர்களுடைய திருப்தியோடு இந்த உலகத்தில் மரணிப்பதே என்னுடைய இலக்காக இருக்கணும் அப்படின்னு நீங்க பிறகு நமக்கு பெற்றோர்களுடைய மரணத்துக்கு பிறகு நாம் உதா செய்யக்கூடியது எல்லாம் அவர்களுக்கு நன்மையாக வந்து சேரும் என்று சுரல அரசன் தெளிவாக சொல்லி இருக்கிறார்கள் அகமானம் அனைவருக்கும் நம்முடைய பெற்றோர்களிடம் உறவினர்களிடம் உறவை பேன் வாழக்கூடிய ஒரு நல்ல முஸ்லிமாக ஆக்குவாராக அமை